அனைவருக்கும் வணக்கம். வேண்டும்மாற்றம் YouTube சேனல்லேருந்து ஈஸ்வரன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டத்தில் இருக்கோம். இப்போ வந்து நம்ம வாழைக்கு வந்து நம்ம தயிர் மருந்து கொடுத்துருந்தோம். வாழையில் வந்து எந்திரிக்கல சரியா, அதே மாதிரி அழுகல், இந்த இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா பழுப்படிச்ச மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வேர் சார்ந்த பிரச்சனை தான். ஒன்று நெமட்டோடு, அதே மாதிரி அழுகல் சார்ந்த பிரச்சனைகள் வரும். இப்போ நம்ம வந்து அதுக்கு தயிர் மருந்து கொடுத்துருந்தோம். இந்த ஃபீல்டு வந்து நம்மளது யூஸ் பண்ணாத ஃபீல்டு. இந்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா நம்மளது யூஸ் பண்ண ஃபீல்டு. இதுக்கு ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ரெண்டுக்கும் ஏஜ் வந்து ஒரே ஏஜ். அவங்க வந்து நான் இது வந்து அவங்களுக்கு கொடுக்காம இருந்தாங்க. நம்மளது கொடுத்து ஒரு ஒரு ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பழுப்பெல்லாம் மாறி அந்த செடி கொஞ்சம் க்ரோத் வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி நம்ம கொடுக்காததில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோலேயே பார்க்கலாம், அந்த செடி சரியாக எந்திரிக்கல. அதே மாதிரி அந்த பழுப்புகள்லாம் மாறாமல் இருக்குது. அதே மாதிரி குருத்து வர்ற குருத்து வந்து விரிஞ்சு வராமல் இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து அப்படியே பிடிச்சி ஒட்டி வரும். இதுக்கு மெயின் காரணம் வந்து அந்த வேர் சார்ந்த நோய்களும் பிரச்சனைகளும் தான். சரியான வேரோட்டம் இருக்காது. அப்படியே வேரோட்டங்கள் இருந்திருந்தாலும் நெமட்டோடு பிரச்சனை வந்துருச்சுன்னா நெமட்டோடு கூட சேர்ந்து அடுத்த அழுகல், இந்த மாதிரி அடுத்தடுத்த பிரச்சனைகள் வரும். இப்போ இதுக்கு நம்ம வந்து திருப்பி திருப்பி நம்ம கெமிக்கல் மருந்துகளை தொடர்ந்து ஊற்றுவோம். அந்த வாழையும் எந்திரிக்காமல் அடுக்கு வாழை விழுகிறது. அதே மாதிரி இந்த பிளேடு போடுவாங்க, பெட்டு போட்டோடனே பார்த்தீங்கன்னா இந்த வெடிவாழை விழுகிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்து அதிகமான ரசாயன உரங்கள் கொடுக்குறப்போ வரும். இப்போ நம்மளதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தயிர் மருந்து கொடுக்குறப்போ அந்த பிரச்சனைகள் இல்லாமல் நல்லா குருத்து பாருங்க, நல்லா விரிஞ்சு வரும், க்ரோத் வரும். இப்போ தான் ஒரு டோஸ் கொடுத்துருக்கு, அதுக்குண்டான வித்தியாசம். இப்போ அடுத்தடுத்து நம்ம பண்ணுறப்போ உங்களுக்கு நல்லா வாழை வந்து தூர் நல்லா தூர் அடித்து தூர் கட்டி வரும். அதே மாதிரி வர்ற இலைகள் வந்து நல்லா விரிஞ்சு நியூட்ரியன்ட் எல்லாம் ப்ராப்பராக போகும். இப்போ கொடுத்ததோட ஒரு சின்ன வித்தியாசம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து நீங்கள் ரசாயன உரங்கள் வந்து அதிகமாக போட போட அந்த செடி வந்து உட்காரும். அதே மாதிரி நம்ம அழுகல் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருப்பி திருப்பி கெமிக்கல் மருந்துகளை அதிகமாக பயன்படுத்தினாலும் நமக்கு செலவு அதிகமாகுமே தவிர ஒரு அந்த பிரச்சனை தீர்வுக்கு வராது. இப்போ இந்த விவசாயம் பார்த்தீங்கன்னா நிறையா கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணவர் தான். இப்போ இந்த டைம் வந்து நம்மளதையும் இந்த மாதிரி நம்ம டீலர்ஸ் மூலிமா வந்தார், கம்பாரிசன் போட்டுட்டு அவரே வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வாழைகளில் வர்றப்போ நீங்கள் எங்களை கூப்பிட்டிங்கன்னா இந்த மாதிரி அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.
ரெண்டு சைடு காமிப்பேன்.